Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒன்பதரை ஏக்கர் விவசாய நிலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி. நாங்குநேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் வேலேருந்து கரெக்டாக ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தொலைவு பார்த்தாச்சுன்னா செண்பகராமன் நல்லூர் இந்த ஏரியாவில் தான் இருக்குது. ஸோ இந்த லேண்டு பாருங்கள், நம்ம லேண்டு ஒரு சைடு, நம்ம லேண்டு முடிகிற ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குளம் தான். குளம் சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் நம்ம இன்றைக்கி ஒன்பதரை ஏக்கர் நிலத்தை கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நீங்கள் விவசாயம் என்ன, அதாவது முப்போகம் விளையிற மாதிரி விவசாயம் நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரிப்பட்ட ஒரு லேண்டை தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த குளம் இதுதான் நம்ம லேண்டு. அதாவது குளத்தை ஒட்டி தான் நம்ம லேண்டு இருக்குது. ஸோ இந்த லேண்டுக்கு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க தார் ரோடு, தார் ரோட்டில் வந்து நம்ம லோ- நம்ம லேண்டுக்கு தனி பாதை, அதாவது நம்ம லேண்டுக்குன்னு தனி பாதை இருக்குது. ஸோ பாதைக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஏரியா தான், மிக மிக செழிப்பான ஒரு ஏரியா. அதை பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்க வந்து குளம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரிமேனி ஆறு, அதாவது ஒரு ஆறு ஓடுது நம்ம லேண்டுக்கு. இன்னொரு சைடு, ஒரு சைடு குளம், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஆறு ஓடுது. ஸோ நல்லா மிக மிக செழிப்பான ஒரு ஏரியாவை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், இந்த லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதரை ஏக்கர் ஏக்கர் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா குளத்துக்கரையிலையும் அண்டு குளத்துக்கரையில் நம்ம லேண்ட் இருக்கிறதுனால அந்த குளத்தோடைய ஒரு புறம்போக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு ஏக்கர் நம்மள்ட்ட இருக்குது. ஸோ இந்த லேண்டு வேறு யாருமே யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்குள்ள பாதைகள் வழிகள் எல்லாம் நம்மகிட்ட இருக்கிறதுனால இந்த நம்ம லேண்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஏக்கர் ப்ளஸ் வந்து ஒரு ஒரு ஏக்கர் வரும். இந்த லேண்டில் உள்ள கிணத்தை பாருங்கள், நான் உங்கள் கல்லை போட்டு காணிக்கிறேன் பாருங்கள். இந்த கிணறு, ஸோ தண்ணி அவ்வளோத்துக்கு மேலே இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா நிலத்தை ஒட்டி இந்த தண்ணி மேலே இருக்குது. அவ்வளோத்துக்கு பெரிய கிணறு, வற்றாத ஒரு பெரிய கிணறு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் டைமில் இந்த தண்ணி அப்படின்னாச்சுன்னா எப்போவுமே உங்களுக்கு தண்ணி உள்ள ஒரு ஏரியா தான். ஒரு சைடில் குளம், ஒரு சைடில் ஆறு, உள்ள வற்றாத தண்ணி. அதே போல் ஈபியோட ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த லேண்டில் ஈபியோட ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த இந்த லேண்டை நீங்கள் செழிப்பாக்குறது தான் பாக்கி. அதாவது நீங்கள் நல்லா செழிப்பாக்கலாம். ஒரு எ- சென்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க, ஒரு ஏக்கருக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரே குடும்ப சொத்து இது வந்துட்டு ஒரே குடும்ப சொத்து தான். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அடிப்பொலியான செம்மண் லேண்டு, செம்மண் லேண்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அடிப்பொலியான ஒரு லேண்டை தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அருமையான அருமையான விவசாய லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.